எடுத்த வீடியோ தான் நேற்று போஸ்ட் பண்ண முடியல. நைட்டு லேட் நைட் ஆகிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கே. அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணிடலான்ட்டு ஆஸ் யூஷுவல் காலையில் எழுந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சடனாக தோணுச்சு கோவிலுக்கு போகலான்ட்டு. நேற்று சனிக்கிழமை சனீஸ்வரன் கோவில் போகலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக போகணும் போகணுன்ட்டு, ஆனால் போகவே முடியல.
நல்லா இந்த பைத்தியக்காரச்சி பாரு, சாதாரணமா
ஸோ எல்லாருமே போகலான்ட்டு ஃபேமிலியில் எல்லாருமே போயிருந்தோம். கோவிலில் போயிட்டு எதுவும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கோவில் அவ்வளோ அமைதியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது சாமியோட சாமியாக ஒன்றிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். அதனால் மொபைலே நான் கையில் எடுக்கல. வெளியில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பிக்சர் மட்டும் எடுத்திருந்தேன்.
வர வழி பூரா பச்சை கிளி பைத்தியக்காரி வண்டி நிறுத்துறி வண்டி
அதை மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது அந்த கோவில் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன்.
இப்படி வா, இப்படி
அங்கே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அடியில் யோக சனீஸ்வரர் இருக்கிறாரு. ரொம்ப ஃபேமஸான கோவில்னு சொல்ல முடியாது, ஆனால் நிறைய பேர் வருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. அம்மா தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொல்லியிருந்தாங்க.
இப்படி வா கோஷி வா.
அதுலேருந்து வருஷத்துக்கு ஒரு டைமாவது போகிற மாதிரி இருக்கும்.
அதுல
வெளியில் போகிறதுல யாருக்கு ஜாலியாக இல்லோ, இந்த பசங்க மூணு பேரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருந்தாங்க நேற்று. இவங்க மூணு பேரும் ஒன்றா இருந்தாலே உங்களுக்கு ஹாப்பி தான். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் போனாலும். அதுவும் இந்த மாதிரி வெளியில் எல்லாருமே சேர்ந்து போனோம்னா இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அப்படி தான் நேற்று அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. எப்பயும் போல் சாப்பாடு வந்து மாமியார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. தயிர் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, ஊறுகாய் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கொல்லியில் உட்காந்து ஃப்ரீயாக ஜாலியாக சாப்பிட்டு இந்த மாதிரிலாம் ரெஃப்ரெஷிங்காக வந்து எப்பயாவது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். இதுதான் கோவில் வெளியில் எடுத்த ஃபோட்டோ. நாங்கள் கோவில் போனதுமே அது வந்து ஒரு கிரா கிராமத்தில் வயலுக்கு நடுவில் இருக்கிற கோவில் தான்.
இந்த கிளைமேட் காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. கிளைமேட் பாருங்க, காலையில இருந்து ரோமிங்ல தான் இருக்கும்.
அதை சுற்றியுமே அப்படி தான் இருந்தது.
அதனால தான் எந்த வீடியோவுமே போடல.
சரி, அவ்வளோ தூரம் போயிட்டோம், பக்கத்தில் மலையனூர் தான் எங்கள் குலதெய்வ கோயில், அங்கேயுமே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நேற்று கிளைமேட்டும் அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு.
சூப்பரா இருக்குல்ல?
நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது மழை வர மாதிரியே இருந்துச்சு, சில் சில்லுன்னு இருந்தது. ஆனால் மழை எதுவுமே இல்லை. அவ்வளோ ப்ளசண்ட்டான ஒரு கிளைமேட்டு. பசங்க கூட ஹாப்பியாக இருந்தது அந்த ட்ரிப்பே. அங்கே வழியில் வந்து ஒரு கோவில் பார்த்துருந்தேன். இந்த பத்துமலை முருகரோட ஸ்டாச்சு மாதிரி இருந்தது. ஆனால் அது அந்த பக்கம் திரும்பி இருந்ததுனால போகலை. ஈவினிங் வந்து டைம் ஆயிடுச்சு கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அதை எடுக்கல. பசங்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததை பார்க்கும்போது நமக்குமே ஜாலியாக இருந்துச்சு. போகிற வழியில் நிறையா மலை, வயல், காடு இதெல்லாம்.
இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் யாருக்கு அம்மா எல்லாம் எப்பயாவது ஒரு டைம் தான் இதெல்லாம் கிடைக்குது.
நாங்கள் இருக்கிற ஊரில் வந்து இதெல்லாம் எங்கேயாச்சும் ஒரு இடம் தான் இருக்கும். அந்த பக்கம்லாம் நம்ம போகிற வேலையும் கிடையாது. ஸோ பசங்களுக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான்.
ஸோ நல்லா இருக்கு. வரும்போது யாரெல்லாம் இந்த மாதிரி
எப்பயாவது அம்மா வீட்டுக்கு போகிற சைடில் பார்த்தாங்கன்னா தான் உண்டு. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து புதுசாக இருந்தது. அதெல்லாம் பார்த்து அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. போஷி வந்து இந்த மலையெல்லாம் பார்த்து என்னை இறக்கி விடுங்க, நான் மலை மேலே ஏறி போயிட்டு வரேன், மலை மேலே ஏறி போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அது எவ்வளோ பெருசாக இருக்கோ, அது மேலே எப்படி ஏறணும் அப்படியெல்லாம் யோசிக்கல. அவளுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது அது குட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. என்னை இறக்கி விடுங்களேன், நான் போயிட்டு வந்துடுறேன் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நேற்று எங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளைமேட்டும் அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தது. அவ்வளோ சில் சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. அவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்கன்றது அவங்க ஃபேஸ்லேயே தெரியும் பாருங்கள். அப்புறம் அது போகிற வழியில் வந்து எங்கள் மாமனாரோட சொந்த ஊர் இருக்குது. அவர் பிறந்து வளர்ந்த ஊர் இருக்குது. அங்கே கொஞ்சம் லேண்ட் இருக்குது எங்களுக்கு. பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஊருக்கு போகிறது தான் நேற்று பிளானு. சடனாக வேணாம் கோவிலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ட்ரிப்பை மாற்றிட்டோம். அங்கே வந்து லேண்டை பார்க்கணுன்ட்டு பசங்க ரொம்ப ஆசைப்பட்டுருந்தாங்க. சரி அங்கேயுமே போய் காமிக்கலாம் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எங்கள் லேண்ட் எப்படி இருக்குன்ட்டு. போகிற வழியில் இந்த பனமலைப்பேட்டையில் வந்து சிவன் கோவில் ஒன்று இருக்குது, மலை மேலே இருக்கும். இந்த கோவிலுமே ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் போனதில்லை. பட் அங்கே போகணுன்னு எனக்கு ஆசை. மலை மேலே படிக்கட்டு இருக்கும், ஏறி போகணும் அப்படின்ட்டு ஒரு டைம் நான் அங்கேயுமே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். இதுதான் எங்களோட லேண்டு. இப்போ வந்து எதுவுமே பண்ணல, பொதுவில் இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை பிரித்தா தான் ஏதாவது பண்ண முடியும். அங்கே ஒரு கிணறும் இருக்குது. லாஸ்ட்டாக பசங்களுக்கு காது குத்தும்போது படைக்கிறதுக்காக இங்கே வந்திருந்தோம். அப்போ மாமனார் இருந்திருந்தார். அவருக்கு இந்த இடத்துக்கு வந்தாலே அவ்வளோ ஒரு குஷியாயிடும். சின்ன பிள்ளை மாதிரி மாறிடுவார். நமக்கு அங்கே இருக்குது, அது இருக்குது, அதாவது அந்த சந்திரமுகியில் ஜோதிகா காட்டுவாங்களோ அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் அவர்கிட்ட கா பார்க்கலாம். அங்கே அது இருக்குது, இங்கே இது இருக்குது, இப்படி இருக்கும், நாங்கள் அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். நேற்று ஃபஸ்ட் டைம் அவர் இல்லாமல் போனப்போ அவரை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா லாஸ்ட்டாக அவரோட போகும்போது அவர் எப்படிலாம் எக்ஸ்பிரஸ் பண்ணாருன்றது எனக்கு மைண்டுக்கு வந்து வந்து போயிட்டு இருந்தது. அங்கே போயிட்டு அந்த கிளைமேட்டோட அந்த இடத்தெல்லாம் பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்தது. பசங்களும் ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே குட்டி குட்டி பாறைலாம் இருக்கும். இது வந்து மலை சார்ந்த பகுதி தான், அதனால் அங்கங்கே குட்டி குட்டி பாறை இருக்கும். அதுதான் இங்கே பிரச்சனை. இங்கே தண்ணி வந்து கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எங்கள் வயலில் வந்து கிணறு இருக்குது, ஸோ தண்ணி பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த ஊரை சுற்றிலும் தண்ணி பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். அது மட்டும்தான் இங்கே இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக். மற்றபடி சூப்பரான இடம், சூப்பராக இருக்கலாம். இங்கே பாருங்களேன் இந்த கிளைமேட் எப்படி இருக்குது. அந்த கருநீல கலரில் அந்த வானமும் அந்த காற்று அடிச்சுக்கிட்டே இருந்ததுங்க. அந்த காற்று அடிச்சுட்டே இருந்ததுனால அந்த களைப்பே தெரியல. வண்டியில தான் போயிருந்தோம், எல்லா ஃபேமிலியும் ஆளுக்கு ஒரு ஒரு வண்டியில். ஆனால் அந்த களைப்பே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. நடுவில் வந்து காரைக்காடுன்னு சொல்லிட்டு ஒரு காடு வழியெல்லாம் போயிட்டு இருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் முட்டை மிட்டாய் ஃபேமஸான இந்த ஊர் அப்பம்பட்டு. இங்கே போகும்போது மழை வந்துருச்சு. அதனால் ஒரு பேக்கரியில் நின்றுட்டு அந்த கடையை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கலான்ட்டு. இங்கே தான் வந்து அத்தன்டிக்கான முட்டை மிட்டாய் வந்து கிடைக்கும். ஆனால் நாங்கள் எதுவும் வாங்கலை, ஏன்னா கோவிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு வாங்கலை. அங்கேருந்து கோவில் போயிட்டு மலையனூர்லையுமே நான் எந்த வீடியோவும் எடுக்கல, ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்திருந்தேன். நேற்று இந்த மாதிரி நாள் சூப்பராகவே போச்சு. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா.